வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அந்த முத வரியை மட்டுமே எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, யாரும் ஊரே யாவரும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டாவது வரி தான் முக்கியம், தீதும் நன்றும் பிறர் தரவா. நல்லது கெட்டதெல்லாம் அடுத்தவன் தந்து வர்றதில்லை, நாம தான் வர வச்சு வரவழைச்சிருக்கோம். இதை விட ரொம்ப அழகா ருசிச்சு சாப்பிட்றது மாதிரி இந்த ஜக்கி வாசுதேவ் ஒரு சின்ன கதை மூலம் சொன்னார். நீ கூட எங்கேயாவது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய நகைச்சுவை பாத்திரத்துக்கு பேர் சங்க சங்கரம் பிள்ளை. இந்த சங்கரம் பிள்ளை என்ன செய்யறாரு, ஒரு ஃபேக்டரியில வேலை பார்க்குறாரு. வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, மதிய இடைவேளையில முதல் மாடியில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அவர் கூட இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடுவாங்க. அதில் ஒரு ஆள் டிஃபன் பாக்ஸ் அப்படி திறந்த பிறகு சொல்கிறான், தினம் இந்த இட்லியும் தோசை பொடியுமாவே வருது, நாளைக்கும் இந்த தோசை பொடியும் இட்லியுமா வந்ததுன்னா நான் மாடியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்கிறான். அடுத்த ஆள் அவன் டிஃபன் பாக்ஸை திறக்கிறான். அதை பார்த்தா பூரியும் உருளைக்கிழங்குமா இருக்கு. இவன் சொல்கிறான், நான் பதினேழு வருஷமா இந்த ஃபேக்டரியில் வேலை பார்க்குறேன், தினம் இந்த உருளைக்கிழங்கும் பூரியுமாவே வருது, நாளைக்கு வந்தேன்னா நானும் கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ சங்கரமுள்ள சொல்கிறாரு, நான் இருபத்தி மூணு வருஷமாக இந்த ஃபேக்டரியில் வேலை பார்க்குறேன், தினம் தயிர் சோறும் இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாயுமாவே வருது, நாளைக்கு வந்தால் நானும் கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னேன். அடுத்த நாள் மூணு பேரும் வந்தாங்க. முதல் மாடியில் உட்காந்து டிஃபன் பாக்ஸை திறந்தாங்க. அப்படியே தான் இருந்தது. இட்லி தோசை பொடி, பூரி உருளைக்கிழங்கு, சோறு தயிர் சோறு அடித்தவங்க ஊறுகாய் ஆரம்பிச்சு. மூணு பேரும் மாடியிலேருந்து கீழே விழுந்தாங்க. யாரும் சாவலை. கை கால் முறிஞ்சு இடுப்பெலும்பு முறிஞ்சு ஆஸ்பத்திரி கொண்டே போட்டாங்க. மூணு மனைவிகளும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தப்படுற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிறாங்க. கண்ணில் தண்ணி வர மாதிரி கூட தொடச்சி வச்சுக்கலாம் பேச, என்னையா இப்படி பண்ணி முடியே அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறாங்க. மூணு பேரும் வெளியில வந்து கொஞ்ச நேரம் பேசியிருக்காங்க. அப்ப அந்த முதல் பெண் சொல்றா, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு மட்டும் மூணு பேரும் சேர்ந்து விழுந்தீங்கல்ல, மூணு பேரும் டிஃபன் பாக்ஸை மாற்றி வச்சு சாப்பிட்டுருக்கலாம்ல. அந்த ரெண்டாவது பொண்ணு சொல்றா, இந்த மனுஷன் ஒரு நாளாவே எனக்கு இந்த பூரி உருளைக்கிழங்கு பிடிக்கலன்னு சொல்லிதான் வேற ஒன்று செஞ்சு கொடுத்துருக்க மாட்டேனா, ஒரு நாளும் சொல்லி தொலைக்கலையே, இந்த ஆள் விரும்பி சாப்பிட்றான்னு சொல்லி தானே தன் தன் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்ப மூணாவது இந்த சங்கரம் பிள்ளையோட மனைவி சொல்றா, எனக்கு இவன் வாக்கப்பட்டு வந்தனால இவன் தானே சமைச்சு எடுத்துட்டு வர்றான்.
நல்லா யோசிச்சு பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அந்த அந்த வெளிப்பாடாக பார்க்குறேன். நீங்கள் இவ்வளோ பேர் இங்கே வந்து அறுநூறு தமிழ்நாடு பொறியாளர்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு நான் முதல்ல கேட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வந்து ஒரு பாலை நிலத்தை வந்து வாழக்கூடிய இடமா, சுற்றுலா மையமாக மாற்றுறதுல இந்த தமிழக பொறியாளர்கள் இங்கே வந்து இவ்வளோ பாடுபட்டிருக்காங்க. அதை தங்க வாழ்க்கை நிலையும் வசிக்கிறாங்க, தங்களுடைய உறவினர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களே அவங்களுடைய வாழ்க்கையும் வசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ நாம் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நம்ம விவசாயிகளுடைய தோள் மேலே ஏறி நின்று தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அப்போ அவர்களுக்காக கொஞ்சம் யோசிக்கணும். இது பொது நலம். ஆனால் நாம் சாப்பிட வேண்டியிருக்குதே, நம்ம சாப்பாடு அவர் உற்பத்தி பண்ணி தானே வருது. அதனால் அவர் எதை உற்பத்தி பண்ணுறாரு, எப்படி உற்பத்தி பண்ணுறாரு தெரிஞ்சிருக்கிறது சுயநலம். இந்த பொதுநலம் கலவாத சுயநலமே இல்லை. ஆனால் உங்கள் மத்தியில் இந்த விஷயங்களை மேலும் கொஞ்சம் அப்படி விரிக்கிறது இருக்குது, அது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து நான் மட்டும் இல்லை, இந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்த பிறகு நிறைய விவசாயிகள் இயற்கை வேளாண்மைக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க தொலைக்காட்சியெல்லாம் பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. இந்த பள்ளத்தூர் முருகையங்கிறவர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிறார். அவர் ஒரு நாள் கூப்பிட்டு சொல்கிறாரு, ஐயா அந்த மக்கள் தொலைக்காட்சியில் பேசினேன் ஐயா, துபாயிலேருந்து ரெண்டு பேர் கூப்பிட்டு பேசுகிறாங்க ஐயா, குவைத்திலேருந்து ரெண்டு பேர் கூப்பிட்டு பேசுகிறாங்க ஐயா, மலேசியாவிலேருந்து கூப்பிட்டு கேட்குறாங்க ஐயா, என்ன செய்யற ஏது செய்கிறாங்க கேட்டேன். உலகம் முழுவதும் இன்னைக்கு போயிட்டு அந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறதுல அந்த தொலைக்காட்சி, இந்த நம்ம அந்த மைக்கு, இது இந்த இப்போ ஒரு சின்ன குறுந்தகடில் போட்டு கொடுத்துட்றாங்க. பார்த்தா எங்கனாலும் போகுது, ஒரு இடத்துல இருந்து பட்டன் எடுத்துனா இன்னொரு நாட்டுக்கு போயிடுது. இதுகளை நம்ம எப்படி இன்னமும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படியெல்லாம் கூட நம்ம பின்னாடி யோசிக்கலாம். இதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் நம்ம சாப்பிட்றது எப்படிப்பட்டதை சாப்பிட்றவங்கிறத பற்றி பேசுவோம். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் ஒரு சுகாதார கருத்தரங்கம் இருந்துச்சு. இதில் பஞ்சாப்லேருந்து வந்த ஒரு பேராசிரியர் பேசினார், சர்தார். அவர் என்ன சொன்னார்? உணவு பயிராகாத இடத்துல தாய் குழந்தை பெற்று பால் ஊட்டும் போது அந்த சீம்பாலோடு சேர்ந்து நஞ்சும் கலந்து ஊட்டுகிறாள். நன்றிங்கய்யா.
Where there is no food crop, உணவு பயிராகலை. உதாரணத்துக்கு பருத்தி, எங்கே பார்த்தாலும் பருத்தியாகவே பயிர் பண்ணியிருக்கிறாங்க, கேஷ் கிராப். ஆனால் அங்கே கூட தாய் குழந்தை பெற்று பால் ஊட்டும் போது தாய்ப்பாலோடு நஞ்சையும் சேர்த்து ஊட்டுகிறார். Mother's milk is mixed with poison, pesticide poison. எப்படி நடக்குது அப்படின்னு. அப்போ அந்த நஞ்சுங்கிறத வந்து பயணம் பண்ணும். சுற்றுச்சூழலில் என்வாயர்மெண்ட்டில் பாய்சனை விட்டுட்டோம் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் நம்மளை தேடிட்டு வந்துடும் அந்த பாய்சன். இந்தியாவில் அஞ்சுலேருந்து பத்து சதம் இடத்துல தான் பருத்தி பயிர் பண்ணுறாங்க. ஆனால் தெளிக்கிற நஞ்சில் ஐம்பத்தஞ்சு சதம் பருத்தியில் தெளிக்கிறாங்க. ரொம்ப சிக்கல் மிகுந்த பயிர்னு பேசிக்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் நாற்பத்தி ஏழு பல்கலைக்கழகமோ என்னவோ இருக்குது. எப்படி தெளிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறது. நாலு அஞ்சு நஞ்சுகளை ஒன்றா கலந்து அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பருத்தியில் தெளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பருத்தி செடியில். அது என்ன பண்ணுது, அந்த செடி மேலேயும் மண்ணிலையும் விழுது நஞ்சு. மழை பெய்யும் போது அப்படியே கரைஞ்சி வெளியில் போய் புல்வெளியெல்லாம் பரவுது. அப்படியே ஓட தண்ணியில் ஓடி ஏரியிலுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் அந்த பாய்சன் போயிடுது. இப்போ பசுமாடு புல்லை திங்கும் போது பசுமாடு வயிற்றுக்குள்ளே போகுது. பசுமாடு தண்ணியை குடிக்கும்போது பசுமாடு வயிற்றுக்குள்ளே போகுது. அப்போ பசுமாடு பால் கறக்கும் போது பாலோடு அந்த விஷம் கீழே வருது. அந்த பாலை சாப்பிட்ற பெண்ணுடைய உடம்புக்குள்ளே அந்த விஷம் போகுது, ஆண் உடம்புக்குள்ளேயும் போகுது. இது இது எல்லாத்துக்கும் ஆர்கானோ பாஸ்பாட்டிக் கெமிக்கல்ஸ்னு பேர் இந்த பெஸ்டிசைடுக்கு எல்லாத்துக்கும். இந்த ஆர்கானோ பாஸ்பாட்டிக் பெஸ்டிசைட்ஸோட கேரக்டர் என்ன அப்படின்னா, நேச்சர் என்ன அப்படின்னா, அது தண்ணியில் கரையாது, கொழுப்புல கரையாது. உடம்புல எந்தெந்த இடத்தெல்லாம் கொழுப்பு இருக்குதோ அங்கே அது டெபாசிட் ஆகுது. நமக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், நம்ம நிறைய விஷயம் நம்மளை பற்றியே அறியாமல் இருக்கிறோம். இப்போ கூட கேள்வி கேட்டோம்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம உடம்புல எந்த இடத்துல கொழுப்பு அதிகம்?
மூளையில.
அந்த கரெக்டாக சொல்லிட்டு மூளை தான். மூளை அவ்வளோ கொழுப்பு. எப்போ மூளையில பாய்சன் டெபாசிட் ஆகிடுதோ அப்போ நீங்கள் சிந்திக்கிறதே வேற மாதிரி இருக்கும்.
அந்த நான் பள்ளிக்கூடம் முடித்து கல்லூரியில் நுழையிற நேரத்தில் மகாத்மா காந்தி புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் அவர் சொல்லியிருந்தார், சமஸ்கிருதத்தில் ரெண்டு பழமொழி இருக்குது. ஒன்று வந்து man becomes what he eats, man becomes what he thinks. மனிதன் எதை உண்ணுகிறானோ அதுவாக மாறுகிறான், மனிதன் எதை சிந்திக்கிறானோ அதுவாக மாறுகிறான். அந்த உணவுக்கும் சிந்தனைக்கும் அவ்வளவு நெருக்கமான ஒரு உறவு இருக்குது. இதே மாதிரி அண்மை காலத்தில் எல்லாரையும் சிந்திக்க வச்சவன் வந்து மசானோபு ஃபுக்கோக்கா. இந்த மசானோபு ஃபுக்கோக்கா ஜப்பான்காரன். அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அப்போ அவனுக்கு சமஸ்கிருதமும் தெரியாது. அவன் அவன் தாய்மொழியில் வேளாண்மையை படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் வேளாண்மையை இங்கிலீஷில் சொல்லித்தர்றாங்க. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இங்கிலீஷில் சொல்லித்தர்றான். சொல்லித்தர்றவனுக்கும் இங்கே ஒன்றும் புரியாது, விவசாயமும் புரியாது, கேட்குறவனுக்கும் ஒன்றும் புரியாது. அதை வந்து விவசாயிட்ட சொல்கிறான்ல, அது சொல்லவும் தெரியாது. விவசாயி தாறுமாறாக போய்கிட்டு எல்லாம் தப்பு தப்பாக நடக்கும். மசானோபு ஃபுக்கோக்கா என்ன சொன்னான் அப்படின்னா, after consuming non-ecological food, people are thinking anti-ecological way. அதாவது உயிர் சூழலுக்கு ஒவ்வாத உணவை உண்ட பிறகு உயிர் சூழலுக்கு எதிராக யோசிக்கிறார்கள். ஆகையினால தான் நம்ம பிரச்சனை அதிகமாக இருக்கு. அப்போது நம்ம மூளை பெஸ்டிசைட் டெபாசிட் ஆகிற இடம், பிரஸ்ட்டு, பட்டக்ஸு, யூட்ரஸ்ஸு, எல்லா இடத்துலையும் டெபாசிட் ஆகுது. இந்த தினம் தினம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற பாய்சன். குழந்தைய பத்து மாதம் சுமந்து குழந்தை வெளியில் வர்ற நேரத்தில் இந்த டெபாசிட் ஆனதெல்லாம் மறுபடியும் ரத்த ஓட்டத்துக்குள்ளே வரும், மார்புக்கு வரும். அந்த முதல் சீம்பால் இருக்குல்ல, அதோடைய பாய்சன் வந்துக்கிட்டே இருக்கு. அதைத்தான் அந்த என்டமாலஜிஸ்ட் சொன்னான். பஞ்சாப்லேருந்து வந்த என்டமாலஜிஸ்ட்டு பத்து வருஷத்துக்கு முந்தைய சொன்னான். அப்போ என்னுடைய வேலை என்னவா இருக்குது? போகிற இடம்லாம் அதை சொல்லிகிட்டே வர்றதான், போகிற இடம்லாம் சொல்லிகிட்டே வர்றதான். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, இப்படியெல்லாம் இருக்குன்னு பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் இருக்குன்னு பேசுகிறாங்க. எனக்கு முன்னாடியே இயற்கை விவசாயத்துக்குள்ளே போன ஒரு நண்பர் நாராயண் செட்டி, பெங்களூரில் இருக்கிறார். நான் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள்லாம் அவர் நிலத்துக்கு கூட்டு போய் கூட்டு போய் காமிச்சிட்டு காமிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த ஆள் பெருமையோடு சொல்லுவான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, என் நிலத்துல எந்த இடத்துல ஒரு சதுரடி மண்ணில் இப்படி கொஞ்சம் கிளறி பார்த்தீங்கன்னாலும் நாலு மண்புழுவை பார்க்கலாம் அப்படின்னு.
அப்போ இயற்கையில உழவன் மட்டும் வேலை வேலை செய்யல, மண்புழு கூட நமக்காக வேலை செய்யுது. அதை சுந்தர்லால் பகுனா தான் சொன்னார். இந்தியாவில இருந்து சுற்றுச்சூழலுக்காக மிக அதிகமாக யோசித்தவன் சுந்தர்லால் பகுனா. அவன் இமயமலை பகுதியை சேர்ந்தவன். அதனால என்ன சொன்னான், சமுதாயம், மனித சமுதாயம் வரலாற்றில் ரெண்டு பெரிய பிழைகளை செஞ்சது. ஒன்று, பூமிக்கு அடியில் இருக்கிற பொருள்கள் மேலே மரியாதையை ஏற்படுத்துனது, சுரங்க பொருள்கள் மேலே மரியாதையை ஏற்படுத்துனது. ஏன்னா சுரங்கத்தில் இருக்கிற பொருள்கள் அளவுக்கு உட்பட்டது, ஒரு சிலர் கைவசம் இருக்கிறது. இரும்பா இருக்கலாம், செம்பா இருக்கலாம், பெட்ரோலாக இருக்கலாம், டீசலாக இருக்கலாம், அலுமினியமாக இருக்கலாம், நிலக்கரியாக இருக்கலாம். தீர்ந்து போன பிறகு என்ன பண்ண போறீங்க? அதே மாதிரி யார் கைவசம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் போயிடுது, செல்வம்லாம் அந்த பக்கம் போய் குவிஞ்சிடுது. சரி, மற்றவங்களாம் ஏழை ஆகிட்டு இருக்காங்க, ஏழை பணக்காரவங்க அதிகமாக இருக்காங்க. ரெண்டாவது பெரிய பிழை, மனிதரை மட்டுமே சமுதாயமாக பார்த்தது. ஹியூமன் சொசைட்டி ஹியூமன் சொசைட்டின்னு சொல்லி மனிதரை மட்டுமே சமுதாயமாக பார்த்தது. நம்ம முத்துக்குமரன் சொன்னது போல பறவைகளை நம்ம சமுதாயமாக பார்க்கல, நம்ம கூட இருக்கிற மரங்களை சமுதாயமாக பார்க்கல, இந்த மண்புழுக்களை, மாடுகளை, ஆடுகளை, கோழிகளை பார்க்கல. இந்த பாரதியார் எவ்வளோ அழகாக சொன்னான், அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இதை ஆதரிக்க வேண்டும் அடி பாப்பா. பசுவை பற்றி சொன்னான், மாட்டை பற்றி சொன்னான், குதிரையை பற்றி சொன்னான், குருவியை பற்றி சொன்னான், எல்லாத்தையும் ஆதரிக்கணும்னு சொன்னான். பெரியவங்களை பார்த்து சொல்லல, குழந்தைகளை பார்த்து சொன்னான். அன்னைக்கு நம்மளாம் குழந்தையா இருந்திருப்போமா? இல்லை, நமக்கு அப்பா அம்மாவோட குழந்தையா இருந்திருப்பாங்க. ஆனால் கண்டிக்கவே இல்லையே. அது எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்று நம்மகிட்ட இருந்து விலகும் போதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா பாலை நிலத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கிறோம். அப்பதான் பாலை ஆகுது. அதை இந்த பில் மொலிசன் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அழகா சொன்னான். பில் மொலிசன் வந்து ஒரு ஆஸ்திரேலிய பேராசிரியர். மலையில வாழ்ற பழங்குடி மக்கள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வாழ்றாங்கன்னு அவன் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தான்.
அப்போ ஒரு பழங்குடி மக்கள் தலைவனை பார்க்குறான். அவன்கிட்ட ஒரு கேள்வி, ஐயா நீ குச்சியை ஒன்று வச்சிருக்க, கையில் இருக்கிற குச்சியில் கீழே கூறு நுனி இருக்கு, அதை வச்சுட்டு ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிற, உன் மனைவி பின்னாடி இந்த மொச்சக்கொட்டையோ மக்காச்சோளத்தையோ போட்டு இந்த கால் கட்டை விரலால அமுக்கிக்கிட்டே வர்றா. நாலு நாள் கழிச்சு பார்த்தா விதை முளைச்சிக்கிட்டு வருது. அது பாட்டுக்கு வளர்ந்து அது பாட்டுக்கு காய்க்குது கொள்ளுது, பறிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, எல்லாம் செய்றீங்க. நான் கீழே பார்த்தேன் சமவெளியில் அங்கே ஒரு பெரிய பண்ணையார் இருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு, ஒரு பெரிய டிராக்டரை வச்சுக்கிட்டு பூமியை பொளந்து போயிட்டு போகிறாரு. அப்புறம் இன்னொரு மிஷினை கொண்டு வந்துட்டு ரசாயன உரங்களை அப்படி தூவிக்கிட்டே போகிறாரு. அப்புறம் பார்த்தாக்கா கொஞ்சம் விதைகளை கொண்டு வந்து போட்டுட்டு போகுது இன்னொரு வண்டி. அப்புறம் சுவிட்சை தட்டினான்னா டொம்ம டொம்மன்னு தண்ணி ஓடுது, எல்லா இடத்துலையும் ஓடுது. அப்புறம் இன்னொரு மிஷினை கொண்டு வந்து ஒரு நாளைக்கு களை எடுத்து இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு நாளைக்கு ஒரு மிஷினை கொண்டு வந்து இந்த ஸ்ப்ரே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு ஒரு மிஷினை கொண்டு போய் அறுவடை எல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. நீ செய்யற விவசாயத்துக்கும் அவர் செய்யற விவசாயத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்குறான். அந்த பழங்குடி மக்கள் தலைவன் சொன்னான், நான் இயற்கை என்ற தாயினுடைய மார்பிலிருந்து பால் குடிக்கிறேன். அந்த கீழே இருக்கிற பண்ணையாரை இயற்கை என்ற தாயினுடைய மார்பு வச்சு ரத்தத்தை குடிக்கிறான். இதெல்லாம் அச்சாயே பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் புத்தகங்களாகவே போயிருக்குது. ஆனால் சமுதாயம் கொஞ்சம் நின்று நினச்சி பார்த்ததாவே தெரியலையே. அதனால நமக்கு வேலைகள் நிறைய ஆயிடுச்சு, வேலைகள் நிறைய ஆயிடுச்சு. அந்த இயற்கையோட நம்ம நெருங்கி இருக்கிற நேரத்தில் தாய்மடியில் குழந்தை இருக்கிறது மாதிரி அந்த இயற்கையை விட்டு விலகி போக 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 நம்ம அனாதை ஆகிட்டே இருக்கிறோம். இயற்கை தன்னைத்தானே முழுசுமா வளர்த்துக்கிட்ட பிறகுதான் மனிதரை உருவாக்குனுச்சு. மனிதன் இயற்கையை உருவாக்கலை. மனிதன் தோன்றுற நாளிலிருந்து இயற்கையை அழிக்கிற வேலை மட்டும் தான் செஞ்சுட்டே இருக்கு. அந்த ஜப்பான் கிழவன் சொன்னேன்னே, தொண்ணூத்தி எட்டு வயசுல இப்பெல்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முடி செத்தான் மசானா ஃபுக்குவோக்கா. அவன் கொஞ்சம் வித்தியாசமா சொன்னான். என்ன வித்தியாசமா சொன்னான்னா, பாலைவனத்துல செடி வளராதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லை, நம்ம செடியெல்லாம் அழிச்ச பிறகுதான் பாலைவனம் வந்தது. ஆனால் இப்போ கூட நிறைய விதைகளை எடுத்துக்கிட்டு களிமண்ணில் போட்டு நல்லா உருட்டிடுறது, உருட்டி ஹெலிகாப்டரில் கொண்டு போய் தூவிடுறது எல்லா பாலைவனத்துலையும். எப்போ வசதிப்பட்டதப்போ அப்போ அதை முளைச்சிட்டு வளரும். அப்போ பாலையே அந்த விதை மாற்றும்.
அது மாதிரி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காக்காரவங்கள்ட்ட போய் யோசனை கேட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொழும்புல ஒரு கூட்டத்தை போட்டு அமெரிக்காக்காரன் சொன்னால், இந்தியாவில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப ஏழையாக இருக்கீங்க, இது மாதிரி ஏழ்மை அதிகம் இருந்ததுன்னா சீனாவில் இருக்கிற மாதிரி கம்யூனிசம் இந்தியாவுக்குள்ளேயும் வந்துடும், ஆனால் உங்கள் ஏழ்மையை ஒழிக்கிறதுக்காக நாங்கள் யோசனை சொல்லித்தர்றோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்தியாவில் இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்ல வேளை கம்யூனிசம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்கிறாரு அப்படின்னு. ஆகையினால என்ன பண்ணுறீங்கன்னு ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷனும் ஃபோர்டு ஃபவுண்டேஷனும் இந்தியாவுக்குள்ள வந்தது. சரிதானா? ராக்ஃபெல்லருக்கும் ஃபோர்டுக்கும் இந்தியாவில் இருக்க பட்டினி இல்லாமல் இருக்கணும்னு என்ன அக்கறை? ஒருத்தன் என்ன முதலாளியா இருக்கான், ஒருத்தன் மோட்டார் முதலாளியா இருக்கான். ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்க, இந்த அரபு நாடுகளில் இருக்கிற எண்ணெய் கிணறுகள்லாம் கையில் வச்சிருந்தாங்க. இந்த எண்ணெய் எடுக்கிறதுல ப்ராசஸ் பண்ணும்போது நாப்டான்னு ஒன்று வருது. இந்த நாப்டாவை வச்சு அமோனியம் சல்பேட் உற்பத்தி பண்ணுறாங்க, யூரியாவை உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போ இதை உலகம் முழுவதும் கொண்டு போய் விற்கணும். ஏன்னா அமெரிக்காவில் மூணு மாதம் தான் வெயில், மூணு மாதத்துக்கு மேலே அங்கே விவசாயம் பண்ண முடியாது. அப்போ எல்லா வெயில் அடிக்கிற நாட்டிலலாம் கொண்டு போய் விற்கணும். அப்போ இந்தியாவை பார்த்தாங்க, இந்தியாவில் ரசாயன உரங்களை கொண்டாந்து கொட்டலான்னு பார்த்தாங்க. ஆனால் போட்டாக்க நம்ம செடி சாஞ்சி போகுது. சார், பதினஞ்சாயிரம் வருஷம் வருஷமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆடு மாடுகளை நிலத்துல படுக்க போட்டு எழுப்பி அதில் ரெண்டு மாட்டை ஏரில் கட்டிக்கிட்டு உழுது அதை விதையை விதைச்சு அறுத்து அறுத்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாடுகளுக்கு உயர உயரமாக வைக்கல் இருந்தது. வைக்கலை போராக வச்சுக்கிட்டாங்க. கோடை காலத்தில் வைக்கலை போட்டு தின்னுவிட்டு அந்த மாடுகள் சாணி போட்டு இருந்துச்சு. சாணியெல்லாம் கொண்டு போய் நிலத்தில் போட்டாங்க. திரும்ப திரும்ப வேச்சாங்க, வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அமெரிக்காக்காரனுடைய அந்த ரசாயன உரத்தை மண்ணில் போட்டதையும் அது சாஞ்சி செத்து போகும். அப்போ அவன் சொன்னான், உங்கள் நெல்லெல்லாம் மோசமானது. என்ன மோசமானது? யூரியா போட்டால் சாஞ்சி போகுது. அவன் யூரியாவை இந்தியாவை போட முடியல. சரிதானா? அவனுடைய ரசாயன உரங்களை இந்தியாவை கொட்ட முடியல. இது மாதிரி ஒரு ஏழு வருஷத்துக்கு அவங்களை ஆராய்ச்சி இந்தியாவில் ஒன்றுமே பண்ண முடியல.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, ஜப்பானில் நெல் ரகம் இருக்குது, அதெல்லாம் குள்ளமாக இருக்குது, அதை நீங்கள் ரசாயன உரம் போட்டீங்கன்னா கீழே சாயாது. சரிதானா? அப்போ நோக்கம் என்ன அவங்களுக்கு? ரசாயன உரத்தை வித்துடணும். சரிதானா? இப்போ இந்தியாக்காரனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான், இன்னும் ஏழை நாடாக இருந்தால் கம்யூனிஸ்ட் வந்துடுவான், ஆகையினால ஏழ்மையை போக்குறதுக்காக விவசாயத்தை மாற்றணுங்கிறான், நவீன விவசாயம் வரணுங்கிறான். ஆனால் அவன் நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, அவன் ரசாயன உரத்தை வந்து வித்துடணும் உலகம் முழுவதும். சரிதானா? அதுக்கு நம்ம நெல் ரகமெல்லாம் ஏற்றதா இல்லை. ஆகையினால ஜப்பானுடைய குள்ளா ரக நெல்லை கொண்டாந்து நடுறாங்க, தூவுறாங்க, அது சாயாமல் இருக்குது, நிறைய விளையுது. ஆனால் என்ன பண்ணுது, அதில் நிறைய நோயெல்லாம் வருது. சரி, அப்போ இந்தியாவில் இருக்கிற நெல்லையும் ஜப்பானில் இருக்கிற நெல்லையும் ஒட்டுறாங்க. ஒட்டும்போது ஆறு துறை இருபத்தி ஏழுன்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அது அதிக நோய் வரல, பூச்சி வரல, குள்ளமாக இருக்குது, நிறைய ரசாயன உரத்தை வாங்குது, இது எல்லா இடத்துலையும் பரப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு விவசாயிக்கு தண்ணி தான் வேணும், தண்ணியை மட்டும் கொடுத்துட்டா விவசாயி எல்லாத்தையும் செஞ்சிருவார், எல்லா விவசாயிக்கும் தெரியும் அப்படின்னு. லால் பகதூர் சாஸ்திரி பிரதம மந்திரி, ஒன்றும் வேண்டாம், வெளிநாட்டிலேருந்து எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டான். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம், லால் பகதூர் சாஸ்திரி பாதி வாழ்க்கையில் சேர்த்து போனான். சார். அப்போ இந்திரா காந்தி வர்றாங்க, ஆட்சிக்கு வர்றாங்க. இந்திரா காந்திக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியாது. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து விவசாயம்னு தெரியாத ஒரு ஆள் விவசாய மந்திரியாக இருக்காரு, அவர் பேர் சுப்பிரமணியம். பெரிய ஆச்சரியம், யோசிச்சு பாருங்க. நேரு நமக்கு ஒரு ஆள் இது மாதிரி ஆள் வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டிலேருந்து கூட்டு போனார் சுப்பிரமணியத்தை. அவர் உருக்கு மந்திரியாக தான் வச்சிருந்தார். ஆனால் தற்செயலாக தற்செயலாக வந்து லால் பகதூர் மந்திரி சபையில் அவர் விவசாய மந்திரியாக வந்துடுறார் சுப்பிரமணியம் வந்து. அப்போ இந்தியாவுக்காக ஏதாவது பெருசாக செஞ்சு நம்ம பெரிய ஆள் ஆயிடணும்னு பார்க்குறான். அவனை போய் நான் அமெரிக்காக்காரன் பிடிக்கிறான். இந்த ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷனில் இருக்கிற டாக்டர் கம்மின்ஸுங்கிறவன் பார்க்குறான். இந்த பாருங்க, அந்த ஆறு இருபத்தி ஏழு நட்டம் நிறைய ரசாயன உரம் போட்டு.